வணக்கம். Mesham ராசிக்கான 2024 அக்டோபர் மாத ராசிபலன். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களை தரப்போகிறது. இந்த மாதம் உங்கள் உடல்நிலையில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். ஏனென்றால் மாத தொடக்கத்தில் இருந்து உங்கள் உடல்நிலை மோசமடையக்கூடும். நீங்கள் அதை கவனிக்கவில்லை என்றால் உங்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படும் மற்றும் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருக்கும். நிதி ரீதியாக நல்ல வருமானம் இருந்தபோதிலும் உங்களுக்கு நிலையான செலவுகள் இருக்கும். உங்களுக்கு சில வேதனையை தரும். எனவே நீங்கள் பண நிர்வாகத்தில் சரியான கவனம் செலுத்த வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்த வரையில் உத்தியோகத்தில் கடினமாக உழைக்க வேண்டும். உங்கள் மேலதிகாரிகள் சில விஷயங்களில் உங்களுடன் வாக்குவாதம் செய்யலாம். ஆனால் அவர்கள் உங்கள் வேலையை பாராட்டுவார்கள். இது உங்களுக்கு வேலையில் நல்ல பலனைத் தரும். எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறி வெற்றி பாதையில் முன்னேறி உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். ஆனால் உங்கள் கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியைத் தரும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் மகிழ்ச்சியான தருணங்கள் வந்து சேரும். காதல் உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனால் மாத பிற்பாதியில் பிரச்சனைகள் குறையும். காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. தாம்பத்திய உறவுகளில் காதல் மற்றும் ரொமாண்டிசிசம் ஆகியவற்றின் சேர்க்கை இருக்கும். மாதத்தின் முதல் பாதி சாதகமாக இருக்கும். பிந்தையது சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். வெளியூர் பயணம் மேற்கொள்ள விரும்பினால் இந்த மாதம் வெற்றி கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான 2024 அக்டோபர் மாத ராசிபலன். Rishabam ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். நிதி ரீதியாக நீங்கள் மிகவும் சாதகமான முடிவுகளை பெறுவீர்கள். இதன் காரணமாக இந்த மாதம் உங்களுக்கு சமமான நிதி பலன்களை பெறுவீர்கள். உங்கள் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். ஆனால் இவை அனைத்தும் மாதத்தின் முதல் பாதியில் நடப்பதாக தெரிகிறது. மாத பிற்பாதியில் வருமானத்தை விட செலவுகள் அதிகமாகும் வாய்ப்பு உள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு நிறைய வேலை அழுத்தம் இருக்கும். எனவே நீங்கள் உங்கள் வேலையில் கடினமாக உழைத்தால் நீங்கள் விரும்பிய முடிவுகளை பெறுவீர்கள்.
வியாபாரிகளுக்கு இந்த மாதம் நல்லது. உங்கள் தொழிலை உங்கள் திறமைக்கு ஏற்றவாறு முன்னெடுத்துச் செல்வதில் வெற்றி பெறுவீர்கள். சில புதிய நபர்களால் தொழில் ரீதியாக பலன்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மாணவர்கள் இந்த மாதம் மிகவும் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஏனெனில் உங்கள் படிப்பில் அடிக்கடி தடைகள் இருப்பதால் படிப்பில் இருந்து உங்களை திசை திருப்பலாம். எனவே அதிக கவனம் தேவைப்படும். காதல் உறவுகளில் அன்புடன் இன்னும் நிறைய இருக்கும். எனவே தயாராக இருங்கள். சண்டைகளுடன் வெளியாட்களின் குறுக்கீடு, குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதம் போன்ற பல விஷயங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். தங்களுக்குள் நல்லிணக்கம் நிலைநாட்டப்படும். உறவில் முதிர்ச்சி ஏற்பட்டு இல்லத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வாழ்க்கையிலும் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். ஆனால் பரஸ்பர அன்பு உங்களை இன்னும் ஒன்றாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த மாதம் பலவீனமானது. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அதிக பிரச்சனைகளை உண்டாக்கும். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான 2024 அக்டோபர் மாத ராசிபலன். இந்த மாதம் உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த மாதமாக இருக்கும். பல விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். குடும்ப வாழ்க்கையில் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் குடும்ப பிரச்சினைகளில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரையில் இது மறைமுகமாக உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. மாதத்தின் முதல் பாதியில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். பிற்பாதியில் வருமானம் கூடும். உங்களுக்கு சில செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நீண்ட பயணங்களால் சோர்வு ஏற்படும். உங்கள் வேலையில் கடினமான சவால்கள் உங்களை வரவேற்கும். எனவே வியாபாரம் செய்பவர்கள் வெளிநாட்டு மூலங்களிலிருந்து நல்ல லாபத்தை பெறுவார்கள். மாதத்தின் முற்பாதி மாணவர்களுக்கு நன்றாக இருக்கும் மற்றும் உங்கள் கல்வியில் நல்ல வெற்றியை பெறலாம். மாதத்தின் முதல் பாதி காதல் விவகாரங்களுக்கு மிகவும் சாதகமானது. உறவில் தீவிரம் இருக்கும். திருமண வாழ்க்கை வாழ்பவர்கள் சில சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஆனால் உங்கள் தன்னம்பிக்கை அவ்வளவு பலவீனமாக இல்லை. நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனையையும் தைரியமாக எதிர்கொள்வீர்கள் மற்றும் பல சவால்களில் இருந்து எளிதாக வெளியே வருவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.